ஜனவரி மாதம் 30ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களையும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தாம் உள்ளத்தை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார், தமீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையால் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. அம்மாண்டவரே, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா, கடல்களுக்கு அடித்தளமிட்ட உம்மை, ஆறுகள் மீது அதை நிலைநாட்டின உம்மை, மண்ணுலகத்திற்கும் விண்ணுலகத்திற்கும் அரசராய் எல்லாவற்றையும் அன்பினால் படைத்து அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வமாகிய உம்மை ஒரு மனதாய் திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதித்து உமக்கு துதி பாடல் பாடுகிறோம். நன்றி சொல்லி இந்த நாள் முழுதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே எங்களை தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே பெயர் சொல்லி அழைத்தவர், எங்களுக்கென முன்குறித்த யாவையும் நிறைவேற்றுகின்றவர். அப்பா, எங்கள் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளிலும் கரடுமுரடான பாதைகளிலும் வெறுமையான நிலைகளிலும் தனிமையான சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றவர். நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களோடு கூட கீழே விழுந்து எங்களை தூக்கி நிறுத்துகின்றவர். ஆமாண்டவரே, ஒருபோதும் எங்களை வெட்கத்திற்கு உள்ளாக்காதவர். உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ண செய்கிறவர், உமக்காக எழும்பு பண்ணுகிறவர், உமக்காகவே எங்களை வாழ வைக்கிற நல்ல தெய்வம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய பேரன்பின் நிமித்தமாக, உம்முடைய பேரிரக்கத்தின் நிமித்தமாக எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீரே. எங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே ஆராதனைக்கு பாத்திரர், நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்திற்கு பாத்திரர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய பரிசுத்த ரத்தத்திற்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியனுடைய நெருப்பு கோட்டைக்கும் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள், எங்கள் உறவுகள், எங்கள் உணர்வுகள், அப்பா எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீர் பாதுகாத்ததற்காக இரத்த கோட்டைக்குள்ள அப்பா வேலியடைத்து முத்திரையிட்டு உம்முடைய நெருப்பினால உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை நீர் பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் உம்முடைய வல்லமையான கரம் உடனிருந்ததற்காக நன்றி. உடைய மாட்சிமையும் உடைய மகத்துவமும் வெளிப்பட்டதற்காக நன்றி அப்பா. எங்களை தனியே விடவில்லை, எங்களை வெறுமையாய் நீர் விடவில்லை, நாங்கள் ஒற்றையாய் ஒன்றும் செய்ய நீர் விடவில்லை ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக, தனிமையில் உடன் வந்ததற்காக, சோர்ந்து போன நேரமெல்லாம் உம்முடைய வார்த்தை தந்து எங்களை ஆற்றினதற்காக, எங்களை தேற்றினதற்காக, உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்துல இதோ முதலுடலாகிய திரைச்சீலையின் வழியாக திரு தூயகத்திற்குள் நுழைய எங்களுக்கு துணிவை கொடுத்து விட்டீரே அப்பா. விண்ணிற்கும் மண்ணிற்கும் நடுவுல இரண்டு கள்வர்களுக்கு மத்தியில நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தி உமது உடலை திரைச்சீலையாக மாற்றி அப்பா, ஆதாம் வழியாக ஏவாள் வழியாக அடைக்கப்பட்ட விண்ணகத்தினுடைய கதவுகளை நீர் எங்களுக்காக திறந்து கொடுத்தீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் ரத்தம் சிந்தி எங்களுக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளீர். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி என்று சொல்லி அப்பா எபிரேயர் 10:20 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா வாழ்வுக்கு அழைத்து செல்லும் விண்ணக வழியை, விண்ணக வாயிலை உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக திறந்து விட்டது ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா. தீய மனச்சான்றிலிருந்து விடுவித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய மனசான்றை கழுவுகிற உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்திற்காக நன்றி அப்பா. காயப்பட்ட எங்களுடைய இருதயங்களை, வெறுமையாயிருக்கிற எங்களுடைய இருதயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரை நீர் கழுவி சுத்திகரிப்பதற்காக நன்றி. எங்களை உணர்வுள்ள அபிஷேகத்தோடு உம்மை ஆராதிக்க வைப்பதற்காக நன்றி. நம்பிக்கையோடு மிகுந்த மன உறுதியோடு நேரிய உள்ளத்தோடு அப்பா உம்மை அணுகி செல்லக்கூடிய வல்லமையை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி அப்பா. சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தீய மனச்சாற்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளமும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலும் உடையவர்களாய் நேரிய உள்ளத்தோடும் மிக உறுதியான நம்பிக்கையோடும் உம்மை அணுகி செல்லக்கூடிய ஓ பாக்கியத்தை நீர் எங்களுக்கு உம்முடைய ரத்தத்தின் வழியாக நீர் கொடுத்து விட்டீரே. உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு வாக்களித்தவர் நீர் நம்பிக்கைக்குரியவர், எங்களை மீட்டெடுத்த நீர் உண்மையுள்ளவர், எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களை நீதிமானாய் மாற்றியிருக்கிற தெய்வம் நீர் சர்வ வல்லமையுள்ளவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் எதிர்நோக்கி இருப்பதை பற்றி தயக்கமின்றி அறிக்கையிடுவதில் நிலையாய் நாங்கள் இருக்கும்படி, அன்பு செலுத்தவும் நற்செயல்கள் புரியவும் ஒருவரையொருவரும் தூண்டி எழுப்ப கற்றுக்கொள்ளும்படி கருத்தாயிருக்கும்படி இதோ மீண்டும் ஒரு விஷயங்களை நீர் நினைவூட்டுகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற அந்த விண்ணக வாழ்க்கையை, பரலோக எருசலேமை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிக்கையிட்டு அதை கண்முன் வைத்து அதை நோக்கி நாங்கள் பயணிக்க தேவையான உடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
நீர் பேசுகிற தெய்வம் பேசாத கல்லோ மரமோ அல்ல ஐயா. அப்பா, இதோ இன்று நற்செய்தியிலும் கூட விளக்கானது வெளிச்சம் கொடுக்கவே அன்றி மூடி மறைக்க அல்ல என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நாங்களும் கூட உலகிற்கு ஒளியாக ஒளி கொடுக்கிறவர்களாக அப்பா, அடுத்தவர்களுடைய இருதயத்தை பலப்படுத்துகிறவர்களாக, காயப்பட்ட நெஞ்சங்களுக்கு கட்டு போடுகிறவர்களாக, சோர்ந்து போயிருக்கிறவர்களை தூக்கி நிறுத்துகின்ற வல்லமை உடையவர்களாக, உம்முடைய அதிகாரத்தோடு உம்முடைய அபிஷேகத்தோடு அப்பா எங்களோடு கூட உடன் பயணிக்கிற சகல சகோதர சகோதரிகளுக்கும் உம்முடைய அன்பின் சாட்சிகளாக, உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேர் என்பதை ஒவ்வொருவரும் கண்டுணரும்படி அப்பா உம்முடைய வல்லமையை, உம்முடைய மாட்சியை, உம்முடைய மகத்துவத்தை நீர் வெளிப்படுத்துவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீருக்கு பதில் வருமா, இதோ என்னுடைய தூக்கம் சந்தோஷமாய் மாறுமா, இதோ என் குடும்பத்தில் ஒரு விடுதலை கிடைக்குமா, எனக்காக எழும்பி நிற்கிற என்னுடைய விரோதிகள், எனக்கு துன்பம் விளைக்க நினைக்கிற என் சகோதர சகோதரிகள், என் எதிரிகள், இதோ எதிரிகளுக்கு முன்பதாக நான் வெட்கப்பட்டு போவேனோ என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, வெறுமைகளோடு, தனிமை உணர்வுகளோடு, வாழ்க்கையின் சொல்ல முடியாத போராட்டங்களோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா கவலையின் மத்தியில, கண்ணீரின் மத்தியில, இருள் நிறைந்த சூழ்நிலைகளின் மத்தியில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதே என்று சொல்லி, எனக்காக ஒரு கதவு திறக்கப்படுமா என்று சொல்லி, யாரிடம் உதவி கேட்பது என்று சொல்லி, யார் என்னை இழிவாக ஏளனமாக பேசுவார்களோ என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கூனி குறுகி நிற்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் இந்த இரவுவேளை நீர் பேசுவீராக, இடைப்படுவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வெளிப்படுவதாக. உம்முடைய பிரசன்னம் அப்பா அமைதி தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம் மார்போடு சேர்த்து அணைத்து ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கத்தின் ஆவி, பயத்தின் ஆவி அப்பா குடும்பத்திற்கு எதிராக, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக, அர்ப்பண வாழ்க்கைக்கு எதிராக, அழைப்புக்கு எதிராக, அபிஷேகத்திற்கு எதிராக, குடும்ப தனிநபருக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்களையும் மந்திரங்களையும் எல்லா சாத்தானின் சூழ்ச்சிகளையும் உடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றி அப்பா சுட்டெரிக்கிறோம் ஐயா. குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாவதாக. பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே அப்பா சமாதானத்துல உறவுல விரிசல்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளையும் அப்படியே பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்குகிறோம் ஐயா. குடும்பங்கள்ல ஒவ்வொரு குடும்பத்து நிலவின சமாதானம், அன்னை மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் இடையே நிலவின அந்த அன்பு, அந்த அமைதி, அந்த சமாதானம் அப்பா திரு குடும்பத்தில் நிலவின அதே ஒற்றுமை எங்கள் குடும்பங்களிலும் நிலவும்படி கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒவ்வொருவரும் அப்பா குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்கிற குடும்பங்களாக, எழும்பி பிரகாசிக்கிற குடும்பங்களாக, சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழுகிற குடும்பங்களாக, உலகிற்கு ஒளியாக, உலகிற்கு உப்பாக, உமக்காக உம்முடைய நாமத்தை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக வாழ உம்முடைய பரலோக ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நிரப்புவீராக. அப்பா, இன்னுமாய் கூட அநேக விண்ணப்பங்களோடு வாஞ்சைகளோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற வெறுமைகள், இருதயத்தில் இருக்கிற தனிமைகள், குழப்பங்கள், கேள்விகள், கஷ்ட நஷ்டங்கள், போராட்டங்கள், அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் எல்லாவற்றையும் ஒரு விச உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, வெறுமைகளோடு இந்த வேலை உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அப்பா சோகத்தோடு சோர்வோடு உறங்க சென்றிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய இரக்கம், உம்முடைய பிரசன்னம் கிடைப்பதாக. இருதயத்தில் ஆழ்ந்த அமைதி சமாதானம் உண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இம்மட்டுமாய் வழிநடத்தின எபினேசர் இனியும் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை அவர்களை ஆற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. நிலையற்ற இந்த உலகத்தில், நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் நிலையான நிரந்தரமான சொந்தமும் பந்தமும் நீர் ஒருவரே என்பதை உணர்ந்தவர்களாக உம்மிடமே எங்களுடைய அடைக்கலத்தை தேடி, உம்மிடமே எங்களுடைய கேடகத்தை தேடி, உம்மிடமே எங்கள் துணையை தேடி, நீரே எங்கள் ஆண்டவர் என்றும் நீரே எங்கள் மீட்பர் என்றும் அறிக்கையிட்டு உம்மிடமே எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.